யாரெல்லாம் ஃபர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த ஜூஸை வந்து எம்டி ஸ்டொமக்கில் மார்னிங் எடுத்துக்கோங்க. அப்புறமா ரத்தம் யாருக்கெல்லாம் கம்மியாக இருக்கோ, அனிமியானால் சஃபர் ஆகிறாங்களோ அவங்களுக்கும் இது வந்து வரப்பிரசாதம். இந்த ஜூஸ் வந்து ஏன் நம்ம ஃபர்டிலிட்டி ஜூஸ்ன்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணுமே சூப்பரான பொருள் வச்சு தான் நம்ம ஜூஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து பீட்ரூட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதுளம்பழம், ஒரு வாட்டர் மெலானில் பாதி எடுத்துக்கிட்டேன், ஆஃப். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்படி யூஸ் ஆகும் பார்த்திங்கன்னா, இது மூணுல ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பாடியில் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும். அப்போ ஸ்ட்ரெஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும்போது பாடியில் ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் வந்து லிபரேட் ஆகிடும். அந்த ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகும்போது நம்ம பாடியில் இருக்கிற ஸ்பெர்ம் அண்ட் எக்கு குவாலிட்டியை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ ஸ்பெர்முக்கு வந்து தலை, கழுத்து பகுதி, வால் பகுதி இது மூணுமே இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று கட் ஆச்சுன்னா கூட அது நீந்தி போய் அந்த முட்டையை பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த ஜூஸை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது, ஃபோலேட்டுன்ற அமினோ ஆசிட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நாளடைவில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். ஸ்கின்னும் வந்து செம்ம பள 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 பளன்னு இருக்கும். இந்த ஜூஸும் டேஸ்ட்டு கூட எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. நான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Pomegranate பார்த்தீங்கன்னா இன்னும் பிளட் சர்க்குலேஷனை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். ப்ளஸ் போமோகிரானட்டில் பார்த்தீங்கன்னா மொட்டிலிட்டி ஆஃப் ஸ்பெர்மை வந்து 1000 டைம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும். யாரனா கேட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைலாம் ஃபஸ்ட்டு Sperm motility இன்க்ரீஸ் பண்ணணும்னா இந்த Pomegranate juice தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. இதுவும் வந்து ஸ்பெர்ம் வந்து டிஸ்ஃபங்க்ஷனாக இருக்கும் இல்லையா, அதாவது மூணுமே கழுத்து பகுதி, வால் பகுதி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இருந்துச்சுன்னா கூட இது வந்து அஃபெக்ட் ஆகும். அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த ஜூஸ் வந்து ரொம்ப வரப்பிரசாதம். ஆல்ரெடி வாட்டர்மெலான் சொல்லியிருக்கேன் நான் வந்து, நீங்கள் பார்க்கலன்னா நான் ஐகார்டில் கொடுக்குறேன். இந்த வாட்டர்மெலானில் லைக்கோஃபனுன்ற ஒரு அமினோ ஆசிட் இருக்கிறதுனால எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனால் சஃபர் ஆகிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இது வந்து வரப்பிரசாதம். அதே மாதிரி அடித்தண்டு பகுதியும் சேர்த்து ஜூஸ் போடுங்க, அதுதான் வந்து ரொம்ப நல்லது. குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜூஸும் சேர்த்து போடுங்க. இப்போ மூணுத்தையும் வந்து நான் வந்து மிக்சியில் அடிச்சுக்கிட்டேன். நான் இங்கே ஒரு டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணேன். என்னென்னா, பீட்ரூட் வந்து சின்ன சின்ன பீஸாக வச்சா கூட லைட்டாக அரையில. அந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் பீட்ரூட்டை ஃபஸ்ட்டு தனியாக அடிச்சுட்டு ஜூஸ் எடுத்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா வாட்டர்மெலானும் போமோகிரானட்டும் தனியாக அடித்து அதை மட்டும் ஜூஸ் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து க்ளீனாக வந்து ஜூஸ் வந்து வந்துடும். அது கூட பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு விட்டமின் சி அதிகமாக இருக்கிற ஆஃப் லெமன் போட்டுட்டு ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிற ஹனியை ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அது கூட இந்த அடித்து வச்சுருக்கிற ஜூஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கே ரிசல்ட்டு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் கன்ஃபார்ம் ஆவீங்க, ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு குடிங்க. ப்ளஸ் இது ஸ்கின்னும் ஷைனிங்காக இருக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நானே இதை குடிச்சிட்டேன். நிறைய பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.